வணக்கம், உங்கள் தருவை மீனவன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போட்டு இன்னைக்கு கடலுக்கு ஓடும்போது தான் எங்கள் தாத்தா வல்லம் ஓடி இருந்துச்சு. அப்போ நாங்கள் கடலுக்கு வரும்போது எங்கள் ஊரில் எந்த போட்டுமே இல்லை. ஏதாட்டும் போட்டு கிடச்சுன்னா கறிக்கு மீன் வாங்கிட்டு வந்திருப்போம். அப்போ பார்த்து எது போட்டுமே இல்லையா. அந்த எங்கள் தாத்தா வல்லம் அப்போ தான் கடலுக்கு போயிட்டு வந்துச்சு. அந்தாண்ட மீன் கேட்டோம், அவங்களுக்கு வேறு பாடே 2 ரூபாய்க்கு தான் விற்கின்னு சொன்னாங்க. சரி, அஞ்சாறு மீனை போடுங்க, கடலுக்கு ஓடுது அப்படின்னோம். ஆனால் விலை உள்ள மீன் நல்லா பார் மீனாக தந்தாங்க. அந்த மீனை நீங்கள் பாருங்கள். அந்த மீனை எல்லோரும் பார்த்துக்கிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி நீங்களும் இப்படி இந்த போட்லேருந்து வேறு போட்டை இப்படி மீன் கேட்டு வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் தருவை மீனவன். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், உடங்கல் மீன் தந்திருக்காங்க. நாங்கள் அப்படியே மீனை வாங்கிட்டு அப்படியே அன்னைக்கு நம்ம செகண்ட் இயர் கடலுக்கு வரல, ஃபஸ்ட் இயர் தான் கொண்டு வந்திருந்தாரு. அப்படியே அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்னும் 6 நாள் கழிச்சு வந்து வீடியோ போடுறேன். உங்கள் தருவை மீனவன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.